நந்தன். தோட்டப்புற செடிகளுக்கு தண்ணீர் சீராய் நிற்பதற்காகவும் மிதமிஞ்சிய நீர் தேங்காதிருக்கவும் சற்று பள்ளம் உயர்த்தி சிறு சிறு வாய்க்கால்களாய் பிரித்து அத்தனையும் இணைத்து ஒரே குழியில் சேர்வது போல் அமைத்து அந்த பெரிய பள்ளம் நிறைய சிறு சிறு கற்கள், மணல் என்று அடுக்கடுக்காய் அமைத்து கொண்டிருந்தார். மேலிருந்து பார்த்தால் வலை போல் காட்சியளிக்கும். தேவகி நீராகாரத்தோடு வந்து நின்றாள். தலையை உயர்த்தி பார்த்துவிட்டு மேலே ஏறி வந்தார். கை கால்களை கழுவிவிட்டு கயிற்றுக்கட்டிலில் சோர்வாய் அமர்ந்தார். தேவகி நீர்க்குவளையை கொடுத்துவிட்டு, சோமுவை வர சொல்லி செய்தா என்ன? நீங்களே இப்போதான் தேறி வந்திருக்கீங்க. தினம் கிருஷ்ணா வேற கடுமையாக எதுவும் வேலை செய்யாமல் பார்த்துக்கங்கன்னு சொல்லிட்டே இருக்கான். அவன்கிட்ட என்ன சொல்றது என்று கவலையாய் கூறினாள். ஆள் வச்செல்லாம் செஞ்சா நாம் செய்கிற மாதிரி வருமா? ஏதாவது முன்ன பின்ன இருக்கும், திருப்தியாக இருக்காது என்றவாறே நிதானமாய் குடித்து முடித்தார். கிருஷ்ணா பேசினானா? எப்போ வரானா என்றார் நந்தன். தேவகி வினோதமாய் பார்த்தாள். அவர் இப்படி கேட்டதே இல்லை. ஏன் என்று தயக்கமாய் கேட்டாள். பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுல்ல, கடைசியாக மாதவன் பொண்ணு கல்யாணத்தப்ப பார்த்தது அதான் என்று சற்று நிதானமாய் கட்டிலில் சாய்ந்தார். தேவகி, இப்போ அண்ணன் வீட்டில் தான் இருக்கானா, இன்னைக்கு வரதா சொன்னான் என்றாள். அப்படியா, சரி சரி என்று முகம் மலர்ந்தவர், சமையலுக்கு ஏதோ வாங்கி வரவா என்றார். அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் சோமிக்கிட்ட சொல்லிக்கிறேன். இன்னைக்கு காலையிலே உங்களுக்கு வேலை அதிகம், வந்து சாப்பிட்டுட்டு ஓய்வெடுங்க. மருந்தெல்லாம் வேற இன்னும் எடுத்துக்கல என்று மெல்ல கடிந்து கொண்டு அடுக்களை நோக்கி சென்றாள். நந்தன் எழுந்து அமர்ந்தார். திருகு குழாயை மெல்ல திறந்து அதன் அடியில் பாதியாய் அறுத்த பெரிய குழாய் துண்டை வைத்து செடிகளுக்கு நீர் செல்லும் வாயிலை நோக்கி வைத்துவிட்டு நீர் மெல்ல மெல்ல நகர்வதை பார்த்து கொண்டிருந்தார். நதி போல வளைந்து குழியை பாதி நிரப்பியது. வாய்க்கால் மட்டம் தொட்டதும் நதியாகி அடுத்த குழியை நோக்கி ஓடியது. அது நிரம்பி அடுத்து புன்முறுவல் பூத்தார். முயற்சியின் வெற்றிக்கு அடையாளமாய் அப்படியே அமர்ந்திருந்தார். எத்தனை நேரமானதோ அந்த பெரிய பள்ளத்தை நோக்கி நீர் சென்றதும் குழாயை நிறுத்திவிட்டு உள்ளே சென்றார். குழாயை திறந்து விடுறதுக்கா இவ்வளோ மெனக்கட்டீங்க என்று அர்த்தத்தோடு பார்த்து கொண்டே கேட்டாள் தேவகி. சிரித்து கொண்டே, இல்லைன்னு உனக்கே தெரியுமே என்றார். மழைக்காக தானே என்றாள் தேவகி. ஆமாம், போன வருஷமே செய்யணும்னு நினச்சேன், முடியலை, வேலையாக இருந்துட்டேன். இப்போ கிருஷ்ணா வேற ஆசை ஆசையாக புதுசாக செடியெலாம் வச்சுருக்கான், அழுகி போயிடும்ல, அதான். எப்படியும் 2-3 நாளில் மழை வேற ஆரம்பிச்சிடும் என்றார். தேவகி உணவை எடுத்து வைத்து கொண்டே சொன்னாள், ராக்கிக்கு கல்யாணம் செய்ய போகிறாங்களாம் என்று. அப்படியா, நல்ல விஷயந்தான். எப்படி திடீர்னு பொண்ணு பார்க்குறதா கூட ஒன்றும் தெரியலையே, பெரிய பாப்பாவுக்கே இப்போ தானே முடிஞ்சுது என்றார். ஆமாம், பாப்பாவை கொடுத்த வீட்டு உறவுக்காரங்க தானா, அன்னைக்கு பிடிச்சி போய் கேட்டாங்களாம், முடிவாயிடுச்சு என்றாள் தேவகி. ம் என்று கூறிவிட்டு அமைதியாய் உண்டு முடித்தார்.
ஏங்க, கிருஷ்ணாவுக்கும் நம்ம ராக்கிக்கும் ஒரே வயசு தானே என்றவளை நிமிர்ந்து அதுக்கு என்று பார்த்தார். கிருஷ்ணா நமக்கு ஒரே பையன், அவனுக்கும் நாம் பொண்ணு தேடணும்ல என்றாள் தேவகி. அப்படியா, சரி நீயே கிருஷ்ணா கிட்ட கேளு, என்ன சொல்றான்னு பார்ப்போம் என்றார் நந்தன். சோமு வாசலில் வந்து சத்தமாய் அழைத்து கொண்டிருந்தான், அக்கா அக்கா என்று. வா சோமு, கை கால் கழுவிட்டு வா, சாப்பிடலாம் என்றாள் தேவகி. சிரித்து கொண்டே, வேணாங்க்கா, சாப்பிட்டு தான் வந்தேன் என்றான். எப்போ சாப்பிட்ட என்றாள். 7-8 இருக்கும்க்கா. சரிதான், நீ சைக்கிளை மிதிச்சுட்டு போயிட்டு வந்ததுலேயே செமிச்சிருக்கும், நீ வா என்றாள் தேவகி. சரி என்று தலையாட்டி கொண்டே சந்து வழியாக பின்புறம் வந்து கை கால்களை கழுவ போனவன், இது என்ன சாமி, நீங்கள் இந்த வேலையெல்லாம் பார்த்தீங்களா என்றவனை முறைத்தார் நந்தன். உன்னை எத்தனை வருஷமா சொல்கிறேன் சாமின்னு சொல்லாதன்னு, தேவகியே அக்கான்னு கூப்பிட்ற, என்ன மாமான்னு கூப்பிட வேண்டியதானே என்றார். அது எப்படிங்க, உங்கள் மேலே எவ்வளோ மரியாதை வச்சிருக்கேன், மாமா மச்சான்னு உரிமை கொண்டாட முடியலங்க என்றான் சோமு. என்னையா பெரிய மரியாதை, நான் செத்தா கூட 2 நாள் என் உடம்ப என் வீட்டில் கூட வச்சுக்க முடியாது அந்த மரியாதையை வச்சு என்றவரை தேவகி பதறி போய் பார்த்தாள். சோமு சங்கடமா, ஏன் இப்படியெல்லாம் பேசுறீங்க, இனிமேல் உங்களை எதுவுமே சொல்லலை, வாங்க போங்கன்னு நிறுத்திக்கிறேன். உலகத்துக்கே படி அளக்கிறது சாமினா எனக்கும் என் குடும்பத்துக்கும் படி அளக்கிறது நீங்கள் தான். உங்களை சாமின்னு கூப்பிட்டா தப்பு, சரி விடுங்க என்று முனையினான். அப்படி சொல்லலை சோமா, நீங்கள் கும்பிடுற சாமிக்கு தலைவலி நெஞ்சுவலி வருமா? சுகவீனம் உண்டா? பலவீனம் உண்டா? பிறப்புக்கு கூட 1000 கதை உண்டு, சாவுக்கு உண்டா? எந்த சாமியா செத்துருக்கு? நான் ஒரு சராசரி மனுஷன், இது எல்லாமே எனக்கு உண்டு என்றார். மேற்கொண்டு அவரை பேச விடாமல் சோமுவை பார்த்து, உன்னை கை காலை கழுவிட்டு வான்னு சொன்னேன் என்றாள் தேவகி. கையில் வைத்திருந்த பையை ஒரு பாத்திரத்தில் வைத்துவிட்டு கை கால் கழுவினான். தேவகி கையில் கொண்டு வந்த மாத்திரையும் தண்ணீரையும் கொடுத்தாள். வாங்கி போட்டுக்கொண்டு மறுபடியும் கட்டிலில் உட்கார்ந்து அந்த தண்ணீரின் ஓட்டத்தை பார்த்து கொண்டிருந்தார். இதை கவனித்த சோமு, அடடே இப்படி செஞ்சீங்களா, அதானே பார்த்தேன், நம்மளை கூப்பிடாம ஒரு வேலை நடந்திருக்கேன்னு சொல்லிக்கொண்டே சாப்பிட உள்ளே சென்றான். வேண்டாம் வேண்டாம் என்றாலும் விடாது பரிமாறும் அழகில் வயிறு வெடிக்க உண்ண வைத்து விடுவாள் தேவகி. சாப்பிட்டு விட்டு மறுபடி வந்து கை கழுவி விட்டு கட்டிலின் அருகில் முக்காலி இழுத்து போட்டு உட்கார்ந்தான். அப்புறம் சோமா, பாப்பா வந்துச்சா? அல்லி சுகமா? இந்த பக்கம் பார்க்க முடியலையே என்றார் நந்தன். அல்லிக்கு உடம்பு தான் ஒன்றும் சரியில்லை, ஒரு நேரம் ஆக்கினா 3 நேரமும் அதே தான். வைத்தியம் ஒன்றும் பிடிபடலை, ஏதோ கவலைன்றாங்க, என்னன்னு தெரியல என்று கஷ்டப்பட்டு சாமி என்ற வார்த்தையை முழுங்கினான். பாப்பாவை பிரிஞ்சிருக்கிறதோ என்றார் நந்தன். அதெல்லாம் இல்லைங்க, வார வாரம் வருது போகுது, கிட்டு தம்பியை தான் பார்த்து ரொம்ப நாள் ஆகுதுன்னு சொன்னான் என்றான் சோமு.
கிருஷ்ணாவைத்தான் கிட்டு என்று சோமு குடும்பமே கூப்பிடும். ஆமாம், கடைசியாக வந்தப்போ கூட எனக்கு உடம்புக்கு முடியலைன்னு வீடே கதின்னு இருந்துட்டான். அதுக்கப்புறம் வரவும் இல்லை. இன்னைக்கு வரதா சொன்னான். அதான் உனக்கு தெரியுமே, நீயும் இரு, தம்பி வந்ததும் சாப்பிட்டுட்டு கூட்டிட்டு போ என்றார் நந்தன். தயங்கி கொண்டே, நான் ஒன்று கேட்டால் கோவிக்கக்கூடாது, அசுபமாக எதுவும் பேசவும் கூடாது, கேட்கட்டுங்களா என்றான் சோமு. அடே அப்பா, என்னய்யா பீடிகள்லாம் பயங்கரமாக இருக்கே, கேளு கேளு என்றார் நந்தன். உங்களுக்கு சாமியே பிடிக்காதுங்களா என்றான் சோமு சிரித்து கொண்டே. பிடிக்கும் பிடிக்காது, எதை வச்சு சொல்வ சோமா என்றார் நந்தன். எதை வச்சுன்னா என்றான் சோமு. உனக்கு ஒரு விஷயம் பிடிக்கும் பிடிக்காதுன்னு சொல்றதுக்கான அடிப்படை என்ன என்றார் நந்தன். யோசித்து கொண்டே நின்றான். உனக்கு சந்தோஷம் பிடிக்குமா அழுக பிடிக்குமா என்றார் நந்தன். என்ன கேள்வி இது, சந்தோஷந்தாங்க என்றான் சோமு. சரி, ஆரோக்கியம் பிடிக்குமா சுகவீனம் பிடிக்குமா என்றார் நந்தன். மறுபடியும் என்ன கேள்விங்க, ஆரோக்கியம்தான் என்றான் சோமு. சரி, இதை எப்படி நீ பிரிக்கிற என்றார். எப்படின்னா சந்தோஷம் மனசுக்கு நல்லா இருக்கும், அழுக கஷ்டமாக இருக்கும், ஆரோக்கியம் இருந்தால் நல்லா சுறுசுறுப்பாக வேலை வித்து செய்யலாம், சுகவீனம் அடுத்தவங்களுக்கும் தொந்தரவு இல்லை என்றான் சோமு. அதே தான் நெருங்கிட்ட. இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியுது? நீ உணர்ற, உன்னால் உணர முடியுது, அதனால் பிரித்து பார்க்குற. ஆனால் நான் உணராத ஒரு விஷயத்தை எப்படி பிடிச்சிருக்கு பிடிக்கலன்னு சொல்ல முடியும் என்றார் நந்தன். ஓ, அப்போ உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்றீங்க என்றான் சோமு. அப்படியும் சொல்லலாம். ஆனால் பிரபஞ்சன்ற ஒரு சக்தி உண்டு, அதுக்கு உருவம் கிடையாது, குரல் கிடையாது, ஆனால் அறிவு உண்டு, அதுவும் கணக்கு அறிவு. நாம் அனுபவிக்கிற ஒவ்வொரு விஷயமும் ஒரு கணக்கு. அது நடக்கணும், கடக்கணும், அறிவு கிடைக்கணும், தெளிவு பெறணும் என்றவரை புரிந்தும் புரியாததை போல் பார்த்தான் சோமு. சரி, இப்போ உனக்கு எத்தனை வயசு சோமா? யோசித்து, 52 இருக்குங்க. உன்னோட 5 வயசில் உனக்கு ஒரு ரூபா கிடைக்குது, என்ன பண்ணியிருப்ப? சோமு, வீட்டுக்கு கொண்டு போய் அரிசி வாங்க அம்மாட்ட கொடுத்துருப்பேன். வலியோடு சிரித்தார் நந்தன். உன் பொண்ணு என்ன பண்ணியிருப்பா? சோமு, அவளுக்கு அழிரப்பர் வாசம் ரொம்ப பிடிக்கும், விதவிதமாக வாங்கி சேர்த்து வைப்பா என்றான் கண்கள் மென்ன. வயசும் ஒன்று, ரூபாயும் ஒன்று, ஆனால் மதிப்பு வேற, பார்வை வேற, தேவை வேற. கோடிக்கணக்காக இருக்கிற நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பார்வை, தேவை. இது எல்லாமே தெரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி ஒரு கணக்கு நம்ம ஒவ்வொருத்தருக்கும் இந்த பிரபஞ்சம் வச்சிருக்கு. அப்புறம் ஏன் ரொம்ப நல்லா சிலரும் ரொம்ப கஷ்டப்படுற சிலரும் இருக்காங்கன்னா, அது அவங்கவுங்க செஞ்ச, அவங்களோட முன்னோர்கள் செஞ்ச பாவ புண்ணியம். கூட்டுற இடத்துல கூட்டி குறைக்கிற இடத்துல குறைக்கும் என்று முடித்தார் நந்தன். இதெல்லாம் உங்களுக்கு யாருங்க சொல்லி கொடுத்தா என்றான் சோமு சிரித்து கொண்டே. சோமா, சொன்னா நம்ப மாட்டேன் என்றார் ரகசியமாக.
ஆர்வமாய் நம்புறேங்க என்றான் சோமு. பிரபஞ்சம் சோமா என்றார். குழம்பி நின்றவனை பார்த்து தொடர்ந்தார். பிரபஞ்சம் நம்ம கூட பேசும், குரலால இல்லை, செயல்களால. நாம் அதை கவனிச்சா நமக்கு புரியும். நான் உன்னை நம்புறேன், நீ நடத்துன்னு அதுக்கிட்ட விட்டுப்பாரு. உலகத்தில் உறவே இல்லாத அனாதையாக இருந்தால் கூட அது ஒரு பெரிய உறவாக இருக்கும். உதாரணம் சொல்லவா? வெளியூர் போகணும்னு நினைக்கிற அன்னைக்கு வெயிலும் இல்லாமல் மழையும் இல்லாமல் இருக்கும். நல்ல வெயிலாக இருக்கே, துவைச்சி போடலாம்னு துவைக்க ஆரம்பித்தா வானம் மூடும். காய போட்டுட்டு உள்ளே போனதும் வெயில் சுல்லுன்னு அடிக்கும். ஒரு காரியம் செய்யக்கூடாதுன்னு தொடர்ச்சியாக தடை வரும். அதையெல்லாம் தாண்டி செஞ்சாலும் இதுக்கு தான் தடுத்துச்சான்ற மாதிரி ஒரு முடிவு கிடைக்கும். இது எல்லாமே நடந்திருக்கு எனக்கு என்றார் நந்தன். திகைத்து போய் அமர்ந்திருந்தான் சோமு. தேவகி அதற்குள் மீனை சுத்தம் செய்து அலசி கொதிக்கும் குழம்பிலே போட்டுவிட்டாள். மாங்காய், தேங்காய், சீரகம், மீன் எல்லாம் சேர்ந்து கொதித்த மணம் வந்ததும் நிதானத்திற்கு வந்த சோமு, நீங்கள் பேசுனா நேரம் போகிறதே தெரியலங்க என்றான். தேவகி, அது சரி, அப்படியே ஊர் நடுவில் பந்தல் போட்டு ரெண்டு பேரும் உட்காந்து பேசுங்க என்றாள். கிருஷ்ணா வாசலில் இருந்தே, யாரு சோமு மாமாவா, எப்படி இருக்கீங்க என்று கேட்டுக்கொண்டே பையை கழட்டி வாசலில் வைத்துவிட்டு சந்து வழியாக தோட்டத்து பக்கம் வந்தான். தேவகி மகனின் குரலை கேட்டதும் தண்ணீர் எடுத்துக்கொண்டு வந்தான். கை கால்களை கழுவிவிட்டு வாங்கி குடித்தான். நல்லா இருக்கேன் தம்பி என்று முகம் முழுக்க மலர்ந்து எழுந்து நின்றான் சோமு. அட என்ன மாமா, உட்காருங்க என்று உட்கார வைத்துவிட்டு தோட்டத்தை பார்த்தான். பின் தந்தையை பார்த்தான். திரும்பி அம்மாவை கோபமாய் பார்த்தான். போய் சாப்பிட்டு வந்து உட்காரு கிருஷ்ணா என்றார் நந்தன். இல்லை, எனக்கு பசிக்கல. இப்பதான் வந்தீங்களா மாமா என்றான் சோமுவை பார்த்து. ஆமா தம்பி என்றான் சோமு. வரீங்களாப்பா, நம்ம கொல்லை வரைக்கும் நடந்து போயிட்டு வரலாம் என்றான் கிருஷ்ணா நந்தனை பார்த்து. இல்லைப்பா, நாளைக்கு போகலாம் என்றார். ஏன் என்று அழுத்தமாய் கோபமாய் கேட்டான். நந்தன் புன்முறுவலோடு கிருஷ்ணாவின் தோளை தட்டி, உன் அக்கறை தான் கோவம்னு எனக்கு புரியுது, இதுவும் உனக்காகன்னு புரிஞ்சுக்க என்றார். கிருஷ்ணா அமைதியாயிருந்தான்.